Hi hello everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா பைரவர் வழிபாடை பத்தி பார்க்க போறோம். பைரவரோட வழிபாடோடைய பலன்கள் என்ன? நம்ம பொதுவா வந்து பைரவர் பைரவர் அவரோட வழிபாடோட சூட்சுமங்களை வந்து நான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் விளக்க போறேன். பைரவரை விரும்பக்கூடிய அனைவரும் இந்த வீடியோவை பற்றி பயன்பெறுங்கள். Let's go. பைரவரோட வழிபாடு உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பைரவரோட வழிபாடு சக்த வழிபாட்டுல வந்து ரொம்ப முக்கியமான வந்து சக்தி வழிபாடுல தசமகா வித்யா எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு காளி, தாரா, ஷோடசி, புவனேஸ்வரி, தூம் பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகலாமுகி, மாதங்கி, அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கமலாத்மிகா. இந்த பத்து அம்பாள் ரூபத்துக்கும் பைரவர் உண்டு. தூமாவதிக்கு பைரவர் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா தூமாவதிக்கும் பைரவர் உண்டு. ஆனா மகன் ரூபமா வருவாரு, மகனா வருவாரு தூமர பைரவர்னு. எல்லாத்துக்கும் பைரவர் உண்டு. இப்ப காளிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கால பைரவர், தாராக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்ஷோபிய பைரவர், புவனேஸ்வரிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு திரையம்பக்க பைரவர்ம்பாங்க. இவரு மா இவருக்கும் அதே பைரவர் தான் வருவாங்க. யாருக்கு? நம்ம பகலாமுகிக்கும். அப்புறம் நம்ம ஷோடசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து காம காமேஸ்வர பைரவர். அப்புறம் பை பைரவிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பைரவர். அப்புறம் சின்னமஸ்தாக்கு சின்னமஸ்தாவோட உபாசனா நான் பண்ணதில்லை, அதனால பைரவர் மறந்துருச்சு, சாரி, அதை நான் சொல்லக்கூடாது, தெரியாததை நம்ம தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. சின்னமஸ்தா உபாசனா மட்டும் நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை, அதனால எனக்கு அது பைரவர் தெரியாது. அப்புறம் தசமகா வித்யால நான் அந்த ஒரு உபாசனா மட்டும் நான் பண்ணதும் இல்லை, நான் கேட்டதும் இல்லை, அதனால எனக்கு அதை பற்றி தெரியாது, சாரி. சின்னமஸ்தா. அதுக்கப்புறம் தூமாவதிக்கு தூமர பைரவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அப்புறம் பகலாமுகிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருத்யுஞ்சய பைரவர். ஒன்பது மாதங்கிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு மதங்க பைரவர். கமலாத்மிகாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாராயண பைரவர். நாராயணனே பைரவர் ரூபமா வருவார். ஸோ பத்து தசமகா வித்யாவுக்கும் பைரவர் உண்டு. பட் இந்த பைரவர் யார்? இப்போ ஒரு இன்னொரு உதாரணம் சொல்றேனே, துர்காக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அஷ்ட பைரவர்கள் இருக்காங்க. அப்புறம் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களுக்கும் ஐம்பத்தோரு பைரவர்கள் உண்டு. ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்ல ஏதாவது நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கா காஞ்சி காமாட்சி எடுத்துக்கிட்டீங்கனாலே அதே ஒரு சக்தி பீடம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சக்தி பீடத்துக்கு ஒரு பைரவர் உண்டு. அப்போ நம்ம காமாட்சியோட சக்தி பீடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க கால பைரவர் இருப்பார். அங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கால பைரவரே வந்து காவல். அப்போ அதை வந்து அங்க அந்த பீடத்துக்கான காவல் தெய்வம். அப்போ ஒரு ஒரு அம்பாலோட ரூபத்துக்கும் பாதுகாவலா இருக்கக்கூடிய ஒரு பைரவர்னு ஒரு இன்டர்பிரேஷன் உண்டு. ஆனா வழிபாடு சூட்சமம் இது. அவர் வந்து கிரியா சக்தியை குறிக்கிறார். கிரியா சக்தின்னா என்னன்னா, கிரியா கிரியாம்பாங்க, கிரியா யோகாம்பாங்களா. ஆனா கிரியானா உண்மையான அர்த்தம் என்னன்னா, உங்களுடைய செயல்திறனை ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் கிரியான்னு சொல்லலாம். அதான் கிரியா சக்தி. உங்க செயல்திறனை ஊக்குவிக்கக்கூடிய சக்தி தான் கிரியா சக்திம்பாங்க. உங்க செயல்திறனுக்கு ஒரு உத் உத்வேகம், அதோடைய பவர், அதோட ஃபோர்ஸ், அதோட எஃபிஷியன்சி, இதெல்லாம் கிரியா சக்தியோட சேரும். இந்த கிரியா சக்தியை மேம்படுத்தக்கூடியவரே பைரவர். அப்போ அந்த சக்தி இருக்காங்க பாத்தீங்களா, அந்த தசமகா வித்யாக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி, அவங்க எனர்ஜி, அந்த எனர்ஜிக்கு ஒரு வடிவம் கொடுத்து அந்த எனர்ஜியை செயல்படுத்துறதுக்கான கரெக்டான முகம் கொடுக்கக்கூடியவங்க இந்த பைரவர். இன்னொன்னு, அந்த சக்திகளுக்கு உங்களை தயார்படுத்தக்கூடியவர் அந்த பைரவர். இப்போ வாழ்க்கையில எதுக்குமே வந்து ப்ராப்பரான ஒரு செயல்முறை வேணும், ஒரு ஃப்ரேம் ஒர்க் வேணும். இந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து பைரவர் உங்களுக்கு கொடுப்பார். மனத்தெளிவு, ஃப்ரேம் ஒர்க் இதெல்லாம் கொடுப்பார். பாதுகாப்புங்கிறது ரெண்டாவது விஷயம். பாதுகாப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதுகாப்புக்காக தான் பைரவர் நிறைய பேர் கும்பிடுவாங்க. ஆனா பாதுகாப்பை தாண்டி அவர் ஒரு லெவல்ல ஆபத்து வர்றதை முன்கூட்டியே கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்ணி அதுல இருந்து உங்களை விளக்கவும் செய்வார். சி ரெண்டு விதமா பைரவர் அணுகுவார். ஒண்ணு ஆபத்துக்கு உங்களை தயார் பண்ணுவார். ஒரு சில ஆபத்துகள் உங்களால அவாய்ட் பண்ண முடியல உங்க வாழ்க்கையெல்லாம், அதுல இருந்து உங்களை வெளியே கொண்டு வருவார், அதை ட்ரெயின் பண்ணுவார். சாரி, ஆபத்திலிருந்து உங்களை தற்காத்து சாரி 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 ஒரு சில ஆபத்துகள்ல இருந்து உங்களை தற்காத்துக்க முடியாது, அது உங்க விதியோட ஒரு ப அங்கம்னா அவர் என்ன பண்ணுவார்னா அந்த ஆபத்தை எப்படி எதிர்கொள்றதுக்கான சக்தியும் உத்வேகத்தையும் அதை தாண்டி வர்றதுக்கான மனப்பக்குவத்தையும் அதே சமயத்துல அதை வென்று வர்றதுக்கான ஒரு மார்க்கத்தையும் காமிப்பார். இதே சில ஆபத்துகள்ல இருந்து உங்களை விளக்க முடியும் அப்படின்னா அந்த ஆபத்துகள்ல இருந்து உங்களுக்கு ஈஸியா விலக்கி கொண்டு வருவார். சோ ரெண்டு லெவல்லையும் வந்து உங்களுக்கு அவர் வெற்றியை கொடுக்குறார். சோ ஆபத்துகள்ல இருந்து உங்களை வந்து கத வெளியில கொண்டு வர்றதுக்கு பைரவர் ஆபதூத்தரன் அப்படிம்பாங்க. ஆபதூத்தரன்னா ஆபத்திலிருந்து காப்பவன் அப்படின்னு அர்த்தம் பைரவர். அது வந்து பைரவரோட ஒன் ஆஃப் the நாமம். அப்ப இந்த ஆபத்திலிருந்து விலக்கக்கூடிய தன்மையை தாண்டி உங்களை வந்து ப்ராப்பரா ப்ரிப்பேர் பண்ணுவார். எந்த சூழ்நிலையும் உங்களால ஃபேஸ் பண்ண முடியுங்கிற ஒரு முரட்டு தைரியம், கரேஜ், அந்த உடல் வலிமையும் சேர்த்து உங்களுக்கு தருவார். இதை பைரவர் வழிபாடோடைய மிக பிரதானமான ஒரு எலமெண்ட். ஸோ இந்த பைரவர் வழிபாடு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான விஷயங்களையும் தர வல்லது. இன்னொன்னு அம்பாலோடைய செயல் எப்படி சொல்றது, அம்பாலோட விஷயத்தை வந்து செய்யறதுக்கு பைரவரும் கணபதியும் தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் போய் செயல்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் மத்தவங்க எல்லாம் வருவாங்க. அம்பாலே டைரக்டா வந்து செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. பைரவரும் கணபதியும் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு டிவோட்டியோட நீட்ஸை வந்து அட்ரஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் முதல்ல வந்து கணபதி அப்புறம் பைரவர் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களோட நீட்ஸை ஃபர்ஸ்ட் அட்ரஸ் பண்றதுக்கு அவங்க தான் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தேவியே வருவா. ஸோ இந்த வழிபாடு நீங்க எடுக்கிறது மூலமா சகல விதமான பாதுகாப்பு உங்களுக்கு வந்துட்டு கடா அருட்கடாட்சம், உங்க வாழ்க்கையில வந்துட்டு உங்களுக்கு ஆபத்திலிருந்து வெளியில வரக்கூடிய தன்மை. ஆபத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன பார்த்தாலும் ஒரு பயத்துல இருக்கீங்கன்னா பயத்திலிருந்து வென்று வர்றதுக்கு பைரவர் உதவுவாரு. ஸோ இது வந்து இன்னொரு எலமெண்ட். பயத்திலிருந்து ஜெயிச்சு வர்றதுக்கு உங்களுக்கு பைரவர் உதவுவாரு. இந்த மாதிரி பல பலன்கள் உண்டு பைரவரோட வழிபாட்டுல. இந்த பைரவரோட வழிபாடு எடுத்து சகல விதமான வா வாழ்க்கையில பிராப்தத்தையும் பெற்று மகிழ்வீங்கன்னு நான் நம்புறேன். நான் பைரவரோட மந்திரம் நான் ஒண்ணு கொடுக்குறேன். இப்போ அஷ்ட பைரவரோட நாம மந்திரம் கொடுக்குறேன். அந்த மந்திரத்துக்குள்ளார போவோம். ஓம் அஷ்டபைரவாய நமஹே, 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 ஓம் அஷ்டபைரவாய நமஹே.
இந்த அஷ்ட பைரவரோட மந்திர வழிபாடு எடுத்து சகல விதமான ஆபத்திலிருந்து நீங்க ஜெயிச்சு வந்து, பயத்திலிருந்து ஜெயிச்சு வந்து, துணிவோட வாழ்றது மட்டும் இல்லாம நல்ல உடல் வலிமையோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கும் எல்லா விதமான செயல்திறன் ஆற்றலையும் உங்களுக்கு இந்த பைரவர் கொடுத்து, கிரியாசக்தியை ப்ராப்பரா கொடுத்து, நீங்க வாழ்க்கையை செழுமையா வாழ்றதுக்கு பைரவர் உங்களுக்கு அருள் பாவிப்பாருங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த அஷ்ட பைரவர் மந்திரம் யூஸ் பண்ணுங்க. It will be very beneficial for you. முதல்ல வந்து கணபதியோட நாமஜபம் எடுத்துக்கோங்க. ஓம் கம் கணபதியே நமகங்கிறது ஒரு பதினோரு டைம் சொல்லிட்டு ஓம் அஷ்ட பைரவாய நமகங்கிற நாமஜபம் ரெகுலரா பண்ணுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கும். அத்துடன் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.